அக்கா, சீமான்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுமா அக்கா?
சீமான்னா தெரியுங்க, பேச்சாளர். அவர் பேசுவார் நல்லா, மக்களுக்காக நல்லா செய்வார் அவர்.
வேற என்னக்கா தெரியும் சீமானை பத்தி?
வேறு அதாங்க, இவ இவ்வளோ தான் எங்களுக்கு தெரியுங்க. அவரை பார்த்துருக்குறோங்க. ஆனால் அவங்க கிட்ட இன்னும் நாங்கள் அவங்க கட்சியிலையெல்லாம் நாங்கள் இன்னும் எதுவும் பண்ணுனதில்லை.
சீமான் சீமான் இப்ப நம்ம மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
நல்லது செய்வாருங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நல்லது செய்வாங்க.
நல்லது செய்வார்.
ம்.
அப்படி செஞ்சா என்னக்கா செய்வார்னு நினைக்கிறீங்க?
வீடு இல்லாதவங்களுக்கு, அப்புறம் இது மக்களுக்காக ஏழைப்பட்டவங்களுக்கு நல்லா செய்வார்.
செய்வார் நம்பிக்கை இருக்கு.
ம், நம்பிக்கை இருக்கு.
சீமான் முதலமைச்சர் ஆனார்னா என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். விவசாயத்துக்கு நல்லா இது பண்ணுவார், ஊக்குவிப்பார்னு நினைக்கிறோம். அப்புறம் பெண்களுக்கெல்லாம் நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். வீட்டுக்கு ஒரு வேலை போட்டு தரேன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காரு. போட்டு தருவார்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். எல்லோரும் நிறையா கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்புறம் இளைஞர்கள்லாம் நிறைய எதிர்பார்க்குறாங்க. அவர் வரணும்னு தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் போன தடவை ஓட்டு போடும்போது நிறையா பசங்க வந்து இளைஞருக்கு இவருக்கு போடு இவருக்கு போடுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சீமானுக்கு போடு போடுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சீமான் தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியுமுங்க.
அவர் சீமான் முதலமைச்சர் ஆனா என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு ந நன்மை செய்வாருங்க. ஏழைகளுக்கு நம் நன்மை செய்வாருங்க அவர்.
நம்பிக்கை இருக்கா? நன்மை செய்வார்.
நம்பிக்கை இருக்குதுங்க.
என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க?
உதவி செய்வாருங்க.
செய்வார் நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக நம்பிக்கை இருக்குதுங்க. அவ அவர் வரணும், முதலமைச்சராக வரணும்.
வரணும் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன?
அவர் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாங்க, நிச்சயமாக.
ஆமா, சீமான் தெரியுமா உங்களுக்கு?
தெரியுங்க.
சீமான் தெரியுமா?
ஆ, தெரியும்.
அவர் முதலமைச்சர் ஆனா மக்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே நம்மளுக்கு ஏழை மக்களுக்கு நல்லா செய்வாங்க. நல்லா உணவுமே ஏதாவது இந்த மழை காலத்துக்கு ஏதாவது நம்மளுக்கு உதவி செய்வாங்க. உ- உணவு த ஏதாவது வாங்கி தருவார். இப்போ நல்லா பெண்களுக்கு நல்லா உதவி செய்வார். கஷ்டம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா நன்மை செஞ்சு கொடுப்பாரு. எல்லாமே முதலமைச்சராக அவங்க வரணும்.
முதலமைச்சராக வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக ஆசைப்பட்றேங்க.
சீ- சீமான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக ஆசைப்பட்றேங்க. சீமான் முதலமைச்சராக வ ஆசை ஆசைப்பட்றேங்க.
நன்றிம்மா.
ஆ, சரி.
அண்ணா, சீமான் அண்ணனை தெரியுமா உங்களுக்கு?
தெரியுங்கண்ணா.
அண்ணா, சீமான் முதலமைச்சர் ஆனார்னா மக்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் என்ன கீழ்த்தனமாக இருக்காங்க, எல்லாம் நல்ல முறையாக நடந்தால் சரிங்க.
சீமான் நல்லது பண்ணுவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆ, நம்பிக்கை இருக்குங்கண்ணா.
நம்பிக்கை இருக்கா?
ஆ.
சீமான் முதலமைச்சராக வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அண்ணா, ஆமாங்கண்ணா.
நினைக்கிறீங்களா?
ஆ.
என்ன காரணம், எதனால அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏதோ வந்து அவர் வந்து அவர் நல்லது செய்வாருங்களா.
செய்வாருன்னு நம்புறீங்க?
ஆமாங்க.
அண்ணா, சீமான் அண்ணன் தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியுங்க.
சீமான் அண்ணன் முதலமைச்சராக வந்தால் என்ன நன்மை நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்து மது ஒழிப்பு ஒழி ஒழிப்பாருங்க.
வேற என்ன?
அப்புறம் விவசாயிக்கு நல்லா பண்ணுவாருங்க.
வேற என்ன?
அப்புறம் எங்களும் கட்டட தொழிலுக்கு ந நன்கொடை செய்யணுங்க.
இப்போ அவர் முதலமைச்சராக வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா நீங்க நினைக்கிறீங்க. காரணம் என்ன?
காரணம் வந்து நல்லது செய்யணும் மக்களுக்கு.
அந்த நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
ஆ, இருக்குதுங்க.
அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நினைக்கிறேங்க.
விரும்புறீங்களா?
ஆமாங்க.
அண்ணா, சீமான் அண்ணன் முதலமைச்சர் ஆனா மக்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லாதவங்களுக்கெல்லாம் நிறையா பண்ணுவார். எல்லாமே கரெக்டாக கிடைக்கிற எல்லாமே கிடைக்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்கும். எல்லா இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரே சமமாக கிடைக்கும். அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். நிறையா நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். நிறையா பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது. விவசாயிகளுக்கு நிறையா சலுகை பண்ணுவார். அதுதான் கவர்மெண்ட்டு வேலை எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்ருக்குறாரு. விவசாய தொழிலே கவர்மெண்ட் வேலையாக பண்ணியிருக்கிறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுவாருங்க.
சீமான் முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? நீங்க நினைக்கிறீங்க?
ஆசைப்பட்றேங்க, கண்டிப்பாக வரணுங்க.
சீமான் முதலமைச்சர் ஆனார்னா என்ன நம்ம நாட்டு மக்களுக்கு நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய நடக்குங்க.
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் வந்து விவசாயத்தை பற்றி ஃபஸ்ட்டு அவர் வந்து மெயின் வந்து மக்களுக்கு வந்து விவசாயத்தை பற்றி தான் இது நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. நம்ம வந்து நம்ம தலைமு தலைமுறைகள் நல்லா இருக்கணும், நம்ம குழந்த குட்டிங்க பேர பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாரு. அவரோட எண்ணங்கள் வந்து எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மைங்க.